சென்னை கொளத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சேய் நலமாக தாயை காப்போம், திராவிடம் உயர்வாக உதயம் பார்ப்போம் என்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் கிழக்கு பகுதி அறுபத்தி ஏழாவது வட்ட சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் அறுபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம் தாவூத் பி அவர்கள் தலைமையிலும் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நடிகை நளினி மற்றும் எழிலரசி ஆகியோர் வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மேயர் பிரியாராஜன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி மற்றும் பகுதி செயலாளர்கள் ஐ சி எஃப் முரளிதரன் நாகராஜன் மற்றும் வழக்கறிஞர் கே சந்துரு, மகேஷ்குமார், சரிதாம கேஷ்குமார், வானவில் விஜய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது நம்ம தாய் வீட்டுக்கு எப்ப போவோம், நமக்கு இந்த சீதனம் தான் கிடைக்க. ஆனா எங்க அண்ணன் நீங்க வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு, உங்க குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் அதுக்கு சத்துணவு மட்டும் இல்லைங்க, தடுப்பூசி கூட நீங்க போட மறந்துட்டீங்கன்னா வீடு வீடா வந்து அம்மா டைம் ஆச்சு, தடுப்பூசி போட்டீங்களா இல்லையான்னு கேக்குற ஒரே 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 தமிழ்நாடு மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போலாம். எழிலம்மா சொன்னாங்க, அலெக்சாண்டர், நெப்போலியன், அதெல்லாம் இல்லைங்க. மொத்த ஜீவராசி மொத்த அப்படியே ஸ்ட்ராங் எல்லாம் இந்த ஒரே கட்சியில மட்டும் தாங்க இருக்கிறாங்க. யார் வந்தாலும் பரவாயில்ல, நாங்க இருக்கோம், வாங்கப்பா, எங்க தமிழ் மக்களுக்கு அப்புறம் தான் பார்த்தது எல்லாமே சொல்ல ஒரே தலைவர் இதோ எனது அண்ணன் மட்டும்தான். இன்னைக்கு கை நிறைய அள்ளி கொடுக்குறாங்க உங்களுக்கு. யார் செய்வா? கை நிறைய அள்ளி கொடுத்து உங்க சந்தோஷமும் எங்க சந்தோஷம் பாக்குற ஒரே மாண்புமிகு அமைச்சர் எனது அண்ணன் இதோ இங்கே. அதாவது இந்த தொகுதிக்கு என்ன பண்ணலாம், அந்த தொகுதிக்கு என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பண்ணலாம், அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் மண்டை என்ன நான் கேட்பேன், மண்டை சூடு எப்படி இருக்கும்னா பண்ணிட்டே இருக்கணும். பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணணும், எல்லாருக்கும் பண்ணணும். அதுவும் பெண்களுக்கு ஆறி வாரி வழங்குறதுல வள்ளல் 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 நிறைய சொல்லிட்டு போனோம். இந்த மாதிரி சந்தோஷம் உண்மையிலேயே உங்க குழந்தைகள் எல்லாம் கொடுத்து வச்சாங்க. எழிலம்மா சொன்னாங்க, உண்மையிலேயே இந்த காலத்துல பெற்றுக்கலாம். நான் எனக்கு கூட வயசெல்லாம் ஆயிடுச்சு, இல்லாட்டி தெரிஞ்சா நானும் இந்த வரிசையில வந்து உட்காந்துருப்பேன். ஏன்னா ஏன்னா கை நிறைய அள்ளி உங்க சந்தோஷம் தான் எங்க சந்தோஷம் வாழும் எங்களுடைய தமிழ்நாடு. நீங்க எல்லாரும் சேர்ந்து இனிமே வர இந்த ஜெனரேஷன் கூட நம்ம அண்ணனை உட்கார வச்சு இந்த தமிழ்நாடு மொத்தமே எப்பவுமே ஒரே ஆட்சி தான், அது எங்க அண்ணன் ஆட்சி மட்டும்தான் இருக்கணும்னு இப்படி ஒரு அழகான விழாவுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். Thank you.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.